Bhumadevi அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த நாளும் இனி வரப்போகும் நாட்களும் அனைவருக்கும் இனிமையானதாக அமைய வாழ்த்துக்கள். நாம் இன்று இந்த பதிவினில் பணமழையில் நனைந்து பார்ப்போற்ற வாழ்வதற்கு குருவின் சந்நிதியில் பாட வேண்டிய பாடலை காணப்போகிறோம். பொதுவாக யோகம் தரும் குருவை போற்றி கொண்டாடினால் பொன்னான எதிர்காலம் அமையும். குருவை நாம் கோவிலுக்கு சென்று வழிபடும்போது அதன் பார்வை நம் மீது பதியும் விதத்தில் நேராய் நின்று வழிபட வேண்டும். சனியை சாய்வாய் நின்று கும்பிடு, குருவை நேராய் நின்று கும்பிடு. இதன் அடிப்படையில் குருவின் சந்நிதியில் நேரில் நின்று வழிபட்டால் சீரும் சிறப்பும் செல்வாக்கும் நமக்கு வந்து சேரும். வானவர்க்கு அரசனான வளம் தரும் குருவே, உன்னை தேனான சொல்லெடுத்து செவிகுளிர போற்றுகின்றேன். காணாத இன்பம் யாவும் காண நீ வழிவகுப்பாய். மீனமும் தனுசும் உந்தன் மேலான வீடதாகும். பொன்னிற முல்லையோடு புஷ்பராகத்தை ஏற்றாய். வண்ணத்தில் மஞ்சள் கொண்டாய், மரத்தினில் அரசை ஏற்றாய். எண்ணத்தில் நிற்கும் தேவா, எளிதினில் வெற்றி தாராய். மண்ணினில் 16 ஆண்டை மறவாமல் நீயும் ஏற்றாய். சுண்டல் நைவேத்தியத்தால் தொல்லைகள் தீர்ப்பவன் நீ. கொண்டதோர் யானை உந்தன் கொண்டாடும் வாகனம்தான். தந்திடும் பதவி வாய்ப்பும் தடையில்லா காரிய சிறப்பும் வந்திடும் பிள்ளை பேரும் வழங்குதல் உன் பொறுப்பே. பொருளோடு புகழைத் தந்து போற்றிடும் வாழ்வைத் தந்து வருங்காலம் அனைத்தும் செல்வம் வரும் காலமாக்கி வைத்து பெருமைகள் வழங்க வேண்டும், பேரருள் கூட்ட வேண்டும். அருள்மிகு குருவே, உன்னை அடிபணிந்து வணங்குகின்றேன். வருடம் ஓர் ராசி வீதம் வட்டமாய் சுழன்று வந்தே தருகிற பலனை நாங்கள் தங்கமாய் ஏற்றுக்கொள்வோம். வருகிற நாட்களெல்லாம் வசந்தமாய் மாறுதற்கே அருள் தரும் உனது பார்வை அனுதினம் எமக்கு வேண்டும். குருவே, நீ பார்த்தால் போதும் கோடியாய் நன்மை சேரும். திருவருள் இணைந்தால் வாழ்வில் திருமணம் வந்து கூடும். பொருள் வகை பெருகும் நாளும் பொன்னான வாழ்வும் சேரும். அருள் தர வேண்டி உன்னை அன்போடு துதிக்கின்றோமே.